என் அன்பு பிள்ளையே உன்னை வேண்டாம் என நினைத்து போனவர்களை நீ ஒரு நிமிடம் கூட வருந்தக்கூடாது ஆனால் அவர்கள் ஒவ்வொரு நொடியும் வருந்த வேண்டும் அவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் ஆனால் அவர்களை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது கூடாது செல்லமே அப்படி நீ மறந்தால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது தங்கமே இதை நீ நினைவில் வைத்துக் கொண்டு நிச்சயம் வெற்றி பெறுவாய் அன்பிற்காக ஏங்குபவர்கள் எதிலும் சுயநலம் இருக்காது இவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை தெய்வமே இவர்களை தேடி பின்தொடரும் ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவது மனித இயல்பு வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரமுண்டு வழிகளை சுமந்து வழி தேடும் பயணம்தான் வாழ்க்கை சோர்வடைந்து விடாதே வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும் உன்னை நோக்கி வருவதை நேசி உன்னை விட்டு செல்லுவதை ஒருபோதும் யோசிக்காதே புரிதல் இல்லாதவரால் இருக்கும் இடத்தில் நீ உன் அன்பை நிரூபிக்க தேவையில்லை வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்க கூடாது ஆனால் ஏமாற்றியவர்களை நீ ஜெயிக்காமல் விடக்கூடாது தங்கமே எந்த நிலையில் வந்தாலும் நீ வந்த நிலையில் மறந்துவிடாதே இறை நினைப்பும் கடின உழைப்பும் உன் ஆயுதமானால் வெற்றி உன்வசமாகும் அன்பு என்றும் தோற்று குழந்தையே என் செல்ல பிள்ளையே தன்னிடம் உள்ளதை இல்லை என்று சொல்லாதே கர்ணன் கொடுத்ததால்தான் அந்த கடவுளே வந்து அவனிடம் கையேந்தி நின்றான் என்பதை மறந்துவிடாதே என் நிலையும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரல்ல எப்போதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் உலகம் உச்சிக்கு வந்தால் திட்டி தீக்கும் சூரியனை மட்டும் அல்ல மனிதனின் வளர்ச்சியையும் கூட இந்த சமூகம் இப்படித்தான் பார்க்கிறது தங்கமே அன்பானவர்களுக்காக நீ இறங்கி போவதும் தவறில்லை அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை எந்த வடிவம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும் நீ நீரை போல் நிலையிலும் வாழ பழகி கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாகும் எல்லா வற்றிக்கும் நான் இருக்கிறேன் நீ எதிர்நோக்கிய மன நிம்மதியும் மன சாந்தியும் நிச்சயம் இந்நாளில் கிடைக்கும் உன் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்க போகிறது செல்லமே என் குழந்தையாகிய நீ என்னை நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது உன் தந்தை ஆகிய என் கடமை மிக விரைவில் நீ நினைத்தது எல்லாம் நடக்க போகிறது கவலைப்படாமல் இரு நான் உன்னிடம் வந்திருக்கிறேன் என் கரங்களை இறுக்கமாக பிடித்துக்கொள் உன்னை விட்டு ஒருபோதும் நான் விலக மாட்டேன் எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என் கடமை செல்லமே மழை வருவதற்கு முன்னால் மேகம் கருப்பாய் சூழ்கிறது அல்லவா அதே இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும் அது மெல்ல மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது உன் வாழ்க்கையில் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் ஒட்டுமொத்த மொத்த வெளிச்சதையும் நான் தரப்போகிறேன் நிச்சயம் வாழ்வில் நீ உனக்கென ஒரு இடத்தில் நிலையூன்றி வேறாய் விரிச்சமாய் உருவெடுக்கும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய் என்னை நம்புகிறாய் அல்லவா என் வார்த்தைகளை வேத வாக்காய் நினைத்து செவி கொடுத்து நான் சொல்வதை கேட்கிறாய் அல்லவா அப்படி என்றால் முதலில் உன்னை நம்பு உனக்குள் தான் என் ஒளி கேட்கின்றது என்றும் அதை செயல் புரிய வைப்பேன் என்றும் நம்பு அவ நம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் அறிவுரைக்கும் தடங்களுக்கும் எந்த பேச்சுக்கும் உன் மனம் இடம் தர வேண்டாம் அனைத்தையும் செய்ய நான் இருக்கும் போது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும் என்று நம்பு நான் அனைத்தையும் உனக்காக செய்து கொண்டு இருக்கிறேன் செல்லமே கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு உனக்குள் இருக்கும் ஆசைகளின் வேகத்தை விட முயற்சியின் வேகம் அதிகமாக இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய் உன் மனசாட்சி சரி என்று தோன்றுவதை தயக்கமின்றி துணிவுடன் செய் செல்லமே வேறு எவரையும் கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை துணிவு உன்னை உழைப்பால் உயர வைக்கும் பணிவு உன்னை பிறர் மனதில் உன்னை உயர வைக்கும் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர் பின்னால் செல்லாதி உன் கனவுகளை நிஜமாக்க உன் மனதில் இருப்பதை நடத்தி தர நீ என்னிடம் வேண்டியதை பழிக்க செய்ய ஒரு உபாயத்தை கூறவே நான் உன்னை தேடி வந்துள்ளேன் நீ என்னிடம் அன்பை எதிர்பார்க்கின்றாய் பாசத்தை எதிர்பார்க்கிறாய் நீ வேண்டியவற்றை எல்லாம் நான் நிறைவேற்றி தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய் நினைத்ததெல்லாம் என்று என்னிடம் நீ எதிர்பார்க்கிறாய் இந்த எதிர்பார்ப்புகளில் ஒரு தவறும் இல்லை கண்மணி தன் தகப்பனிடம் தானே தன் பிள்ளை உரிமையுடன் எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ள முடியும் தன் பிள்ளையின் எதிர்பார்ப்புகளை தானே ஒரு தந்தையின் கடமையாக இருக்க முடியும் கண்மணியே ஆனால் உன் அப்பாவாக நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றை மட்டும்தான் நாள்தோறும் நான் உனக்கு அன்றைக்கான சத்திய வாக்கினை தர வந்து விடுகிறேன் அல்லவா அதை நீயும் எனக்கு ஒரு சத்திய பிரமாணம் செய்துவிட வேண்டும் நான் உன்னிடம் எதிர்பார்க்கும் இந்த ஒன்றை நாள்தோறும் ஒன்பது முறை என்னிடம் நீ சொல்லிவிட வேண்டும் ஆத்மார்த்தமாக மனமார்ந்த இந்த வார்த்தைகளை நீ என்னிடம் சொல்லிவிட வேண்டும் இப்பொழுது நான் கூறும் இந்த உருவையை சத்திய பிரமாணமாக கொண்டு வரும்போதும் என் மீதான உன் அன்பு ஆயிரம் மடங்காக அதிகரிக்கும் கண்மணி என் மீதான உன் நம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும் நான் உன்னிடம் அடிக்கடி கேட்டுக்கொண்டு இருப்பது என்னவென்று தெரியுமா கண்மணி நீ பிரச்சனைகளை சந்திக்கும்போது சோதனைகளை சந்திக்கும்போது தனியாகவே நின்று போராடிக்கொண்டு இருக்காதே கண்மணி எல்லாவற்றிற்கும் என் துணையை எனகு போராடி ஓயும் தருவாயில் எல்லா பாரத்தையும் என்னுடைய பாதத்தில் இறக்கிவிடு என்னிடம் பூரண சரணாகதி அடைந்துவிடு நான் என் பிள்ளைகளிடம் எதிர்பார்ப்பது இந்த பூரண சரணாகதி மட்டுமே நீ என்னை முழுமையாக நம்பி உன் வாழ்க்கையை என் கையில் கொடுத்து அன்னையின் கருவறையில் சிசுவைப் போல உன் வாழ்வை நான் காப்பாற்றி தருவேன் சரணாகதி என்பது வெறும் உன் வார்த்தைகளில் மட்டும் இருக்கக்கூடாது மனம் உணர்ந்து மனதார நீ என்னிடம் சரணாகதி அடைய வேண்டும் நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில் நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாயிரு நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிறு நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்பாயிரு உலகம் உன்வசமாகும் வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய் பிறரை பற்றி விமர்சிக்கும் முன்னர் நாம் அவரிடத்தில் இருந்திருந்தால் சரியாக நடந்து கொண்டு இருந்து இருப்போமா என்று பார் அதன் பின்னர் உன் மனம் சொல்லும் பிறரை பற்றி விமர்சிக்க உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று உனக்கு வரும் விமர்சனங்களையும் கருத்தில் கொள்ளாமல் கடந்து கொண்டே இரு செல்லமை உன் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொற்களும் செயல்களும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் நீ தேட வேண்டிய அவசியமில்லை தங்கமே இறைவனே உன்னை தேடி வருவார் பிள்ளையே ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் செல்லமே உன் வாழ்க்கையில் என்னை தவிர உனக்கு நிரந்தரம் என்று ஒன்றும் இல்லை மற்றவை அனைத்தும் நீயாக உருவாக்கி கொண்டது அவை மாயையான இன்பம் தரும் ஏமாறாதே வாழ வழி இல்லையே என்று புலம்பாதே நீ பயணித்து இருப்பதுதான் உன் வாழ்க்கை என்று முன்னேறு இந்த உலகமே பாவ புண்ணியங்களில்தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது அவரவர் மனமே அவரவர் வாழ்க்கை அதனால் எப்போதும் தூய எண்ணங்களோடு உன் மனதை வைத்துக்கொள் செல்லமே என்ன செய்ய வேண்டும் என்பது முடிவு எடுக்கும் முன்பே என்ன செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பதும் முக்கியம் உன் கண்ணீரை உன் கையே துடைத்துக்கொள்ளும் போது மனம் தெளிவான முடிவுக்கு வந்துவிடுகிறது சொல்லமே தேவையான எண்ணங்களை மட்டும் சிந்திக்கும் கலையை கற்றுக்கொண்டால் நினைத்த வேலையை வெற்றிகரமாக முடித்துவிடலாம் வெற்றியோ தோல்வியோ எந்த செயலையும் துணிந்து செயல்படு நிச்சயம் ஒரு நாள் வெற்றி வசப்படும் வெறும் பேச்சுக்கு இடம் கொடுக்காதே பெரும் சாதனைகளை செய்தவருக்கு மூன்று நிலைகளை கடைந்துதான் ஆக வேண்டும் அவை ஏளனம் எதிர்ப்பு அகங்காரம் உனக்கு நிகழும் அனைத்தும் இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டது அதனால் எது இழந்தாலும் எது வந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு மனதை தைரியத்தோடு வைத்துக்கொள் என்னை மீறி உனக்கு ஒன்றும் நடந்துவிடாது நான் இருக்கிறேன் நீ பயப்படாதே எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கொள்கின்றேன் நாம் இருக்க பயமேன்